மோடி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னால எல்லா மாநில முதலமைச்சர்களுக்கும் ஒரு பழக்கம் இருக்கு. ஒரு லெட்டராவது எழுதிடுவாங்க பிரைம் மினிஸ்டருக்கு. அந்த ஒரு லெட்டர் என்னவா இருக்கும்? அது கருணாநிதி முதலமைச்சராக இருந்தாலும் ஜெயலலிதாவாக இருந்தாலும் குஜராத்திலேயே நரேந்திர மோடி முதலமைச்சராக இருந்தாலும் என்ன எழுதுவாங்கன்னா, எங்கள் மாநிலத்தில் யூரியா பற்றாக்குறை இருக்கு, விவசாயிகளுக்கு யூரியா வேணும், உடனடியாக மத்திய அரசாங்கம் எங்களுக்கு இத்தனை டன் யூரியாவை ரிலீஸ் பண்ணி மத்திய தொகுப்பிலிருந்து எங்களுக்கு அனுப்பிச்சு எங்கள் விவசாயிகளுக்கு நீங்கள் உதவி செய்யணும்னு லெட்டர் எழுதிட்டே இருப்பாங்க. கலைஞர் லெட்டர் எழுதுவார், ஜெயலலிதா அம்மா இருக்கிறப்ப லெட்டர் எழுதுவார். வேற என்ன பண்றது, யூரியா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கு. அந்த கெமிக்கல் அண்ட் ஃபெர்டிலைசர்ஸ் தான் நம்ம அண்ணன் அழகிரி வேற மந்திரியா இருந்தார். நல்ல அமைச்சர் இருந்தாலே யூரியா இல்லை, அழகிரி அமைச்சராக இருந்தால் என்ன கிடைக்கும்னு யோசிச்சு பாருங்க. நரேந்திர மோடி பிரதமர் ஆன பின்பு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் ஒரு மாநில முதலமைச்சரும் எனக்கு யூரியா வேணும் பற்றாக்குறை இருக்குன்னு இது வரைக்கும் ஒரு கடிதம் கூட எழுதலை. எங்களுக்கு உரத்தட்டுப்பாடு இருக்கு, எங்களுக்கு உரத்தை உடனே ரிலீஸ் பண்ணுங்கன்னு இது வரைக்கும் ஒரு முதலமைச்சர் கூட எழுதவில்லை. ஏன் எழுதலை தெரியுமா உங்களுக்கு? இடையில யூரியால நிறைய பதுக்கல் நடந்தது, கள்ள மார்க்கெட் இருந்தது, நிறைய இண்டஸ்ட்ரீஸ் யூரியாவை கடத்தினாங்க. நான் சொன்ன ஆச்சரியமா இருக்கும், பாலில் யூரியாவை கலந்தான். குழந்தைகள் குடிக்கிற பாலில் கூட கொஞ்சம் யூரியாவை கலந்துட முடியும், மில்க் பவுடரில். அப்படியெல்லாம் ஒரு கள்ள மார்க்கெட், கடப்பட கலப்பட சந்தையெல்லாம் இருந்ததை மாற்றி ஒரு சின்ன டெக்னிக் பண்ணாரு நரேந்திர மோடி. என்ன டெக்னிக் தெரியுமா? யாராவது தெரியுமா? அந்த கூட்டத்தில் யாராவது சொல்லுவீங்களா? நீம் கோட்டட் யூனி யூரியான்னு போட்டார். வேப்பெண்ணெயை தடவி கூடுறா, அதுக்கப்புறம் கள்ள மார்க்கெட்டே ஒழிஞ்சிரும்டா அப்படின்னு சொன்னார். கள்ள மார்க்கெட்டே ஒழிஞ்சிரும். அந்த வேப்பெண்ணெய் தடவுறப்ப அது மண்ணுக்கு வேற உரமாகுது, சத்தாகுது. வேப்ப மரத்தை வேப்பம் கொட்டை எடுத்து நீம் ஆயில் தயார் பண்ற அந்த விவசாயிகளுக்கு அதுல பணம் கிடைக்குது, பெரிய மார்க்கெட் கிடைக்குது அவங்களுக்கு. இன்னைக்கு யூரியா தட்டுப்பாடு இல்லை. இந்தியாவில் எந்த யூரியா தொழிற்சாலையும் நிர்வாகம் செயலிழந்து இல்லை. நாலு புதிய உர தொழிற்சாலைகள் போன மாதம் அஸ்ஸாம் உட்பட புதிதாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு யூரியாவிலையும் சரி உரத்துலையும் சரி தட்டுப்பாடே இல்லாமல், அதே சமயத்தில் ஒரு கோடி விவசாயிகளை இயற்கை விவசாயத்திற்கும் திருப்புகிற முயற்சியும் சேர்த்து செய்கிற ஆட்சி நரேந்திர மோடி ஆட்சி. அதே ஒரே நாளில் இயற்கை விவசாயம் பண்ணிட வேண்டியதானே? இலங்கையில் அப்படித்தான் பண்ணான். பெரிய உணவு பஞ்சம் ஆயிடுச்சு. இனிமேல் உரம் போடக்கூடாது, யூரியா போடக்கூடாது, எல்லாம் இயற்கை விவசாயம்னு சொல்லி அந்த நாட்டோட உற்பத்தி குறைஞ்சு அந்த அளவுக்கு அந்த சாணம் பஞ்சகவ்யம் கோமியம்லாம் இல்லாமல் வேலை செய்யறதுக்கும் லேபர் இல்லாமல் பெரிய கொலாப்ஸ். அதனால இயற்கை விவசாயத்துக்கு திரும்ப வேண்டும் என்பது கட்டாயம், அதை படிப்படியாகத்தான் செய்ய வேண்டும் என்பது அதை விட கட்டாயம். இந்த ரெண்டையும் சேர்த்து செய்கிற பிரதமராக நரேந்திர மோடி இருக்கார். இன்னைக்கு பிரச்சனையே இல்லையா? இன்னைக்கு நானூறு மில்லியன் டன் உணவு உற்பத்தி, நூத்தி நாற்பது கோடி மக்கள் சர்ப்ளஸ் இல்லை. இன்னைக்கு போங்க கல்யாண வீடுகளில், ஹோட்டலில், we waste more than what we taste. தூக்கி கொட்டுறமே தவிர சாப்பிட்றதுக்கு விட நம்ம கீழே கொட்டுற உணவு அதிகமாக இருக்கு. நம்ம செய்கிற பெரிய துரோகம், பாவம்.
அன்னம் வந்து தெய்வம், அதை வீணாக்க கூடாது. எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சாப்பிடு, வீணாக்காத. பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஒவ்வொரு பருக்கைக்கும் பின்னால் ஒரு விவசாயியோட உழைப்பு இருக்குது, வியர்வை இருக்குது. அவன் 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 பண்ண அந்த அவ்வளோ முயற்சிக்கு அப்புறம் தான் நம்ம நம்ம தட்டுக்கு இவ்வளோ சோறு வருது. வீட்டில் நம்ம அம்மா, சகோதரி, மனைவியோட உழைப்பு இருக்கிறதுனால தான் தட்டுக்கு சாப்பாடு வருது. அது தூக்கி குப்பையில் கொட்டுற மாதிரி கொட்டுவது என்பது நல்லதல்ல. அப்படி விவசாயம் மினிமம் சப்போர்ட் பிரைஸ்ன்னு சொல்கிறோம்ல, குறைந்தபட்ச ஆதார விலை. காங்கிரஸ் ஆட்சியில் நெல்லுக்கு இருக்கும், கரும்புக்கு இருக்கும், ஒரு நாலே நாலு விவசாய பொருட்களுக்கு தான் எம்எஸ்பி. இன்னைக்கு இருபத்தி நாலு விவசாய பொருட்களுக்கு எம்எஸ்பி, குறைந்தபட்ச ஆதார விலை. நீங்க நம்ப மாட்டீங்க சார், தேங்காய்க்கு எம்எஸ்பி கொடுக்குறோம், குறைந்தபட்ச ஆதார விலை. எவ்வளவு உற்பத்தி பண்ணாலும் அதை எடுங்கன்னு சொல்லியிருக்கிறார் நரேந்திர மோடி. எங்களுக்கு இவ்வளவு கோதுமை போதும்னு அரசாங்கம் சொல்லக்கூடாது. அந்த விவசாயம் என்கிட்ட நூறு மூட்டை இருக்கு தர்றேன்னா நூறு மூட்டை எடுத்துக்கணும். அந்த விவசாயம் என்கிட்ட இவ்வளவு கொப்பரை இருக்கு நான் தர்றேன்னா அவ்வளவும் எடுத்துக்கணும். அதன் மூலமாக இன்னைக்கு தேங்காய் விலை பல மடங்கு கூடியிருக்கு. நமக்கு அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம், ஆனால் விவசாயத்தில் உற்பத்தி செய்கிறவனுக்கு தான் அந்த வலி தெரியும். விவசாயத்தில் தேங்காய்க்கு கட்டுப்படியான விலை கிடைக்கிறது காரணம் எம்எஸ்பி தேங்காய்க்கும் சேர்த்து அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். சிறுதானியங்களுக்கு எம்எஸ்பி கொடுத்திருக்கிறாரு. பல பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை வந்துருச்சு அரசாங்கம். முன்னால காங்கிரஸ் பீரியட்ல ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் நாலு பொருள் தான், இன்னைக்கு இருபத்தி நாலு பொருட்களுக்கு எம்எஸ்பி, அதாவது உணவுப் பொருள், விவசாய பொருட்களுக்கு. ஒவ்வொரு துறையா இன்டர்னல் செக்யூரிட்டின்னு எடுங்க. மன்மோகன் சிங் ஆட்சியில் எத்தனை குண்டு வெடிப்பு பத்து வருஷத்துல? விதவிதமா பேர் வைப்பான். டிஃபன் பாக்ஸ் குண்டும்பான். என்னடா டிஃபன் பாக்ஸ் குண்டு? ஸ்கூட்டர் குண்டு வெடித்ததும்பா. ஒரு பெரிய ஹோட்டலுக்கு கீழே பார்க்கிங்ல வந்து ஸ்கூட்டர்ல பழைய ஸ்கூட்டரை விலைக்கு வாங்கி அதுல குண்டெல்லாம் வச்சு லோடு பண்ணிட்டு டெரரிஸ்ட் வெளியில போயிடுவான். அங்கேருந்து வெளியில இருந்து ரிமோட்ல ஆப்ரேட் பண்ணாருன்னா குண்டு வெடிச்சிடும். அதுக்கு பேர் ஸ்கூட்டர் குண்டு. சாப்பாடு கொண்டு போற மாதிரி டிஃபன் பாக்ஸ்ல உள்ள குண்டை வச்சு ஒரு பஸ்லயோ ட்ரெயின்லயோ வச்சுட்டு போயிடுவான். டபார்னு வெடிக்கும், டிஃபன் பாக்ஸ் குண்டு. அப்புறம் ஹேண்ட்பேக் குண்டு. அப்புறம் அவனே குண்டா மாறுவான், சூசைட் குண்டு. இன்னைக்கு ஒரு குண்டு கூட இல்லை, தெரிஞ்சுக்கங்க. இந்தியா முழுக்க ஒரு குண்டு வெடிப்பு சம்பவம் கூட இந்த பதினோரு ஆண்டுகளில் நடக்கவில்லை. ஒரு குண்டு ஒரு தீவிரவாதி வெடிச்சா ரெண்டு குண்டு சுடுற ஒருத்தர் ஹோம் மினிஸ்டரா இருக்காரு. ஒரு குண்டு நீ போட்டேன்னா ரெண்டு குண்டு காலி. ஒரு காலத்துல சொல்லுவான், பசுபதினு நேபாளத்துல கோவில் இருக்கு, பசுபதிநாதர். ஆந்திராவில் திருப்பதி. இந்த திருப்பதியும் பசுபதிக்கும் இடையில இருக்கிற ஒரு கோடு போட்டா அதுக்கு பேர் ரெட் காரிடர்னு அர்த்தம். சிவப்பு தட தடம் அப்படி வச்சுங்க, ரெட் காரிடர். பூரா மாவோயிஸ்ட். எத்தனை மாவட்டம் தெரியுமா? அதுல நூத்தம்பதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள். சைட்ல கொஞ்சம் கணக்கெடுத்தா முந்நூறு மாவட்டம்ன்றான். நக்சல் இன்ஃபெஸ்டட் டிஸ்ட்ரிக்ட்ஸ்ங்கிறான்.
இவ்வளவு மாவட்டங்களும் ரெட் காரிடார், இவ்வளவுலையும் மாவோயிஸ்ட் பயங்கரவாதம், போலீஸ் ஸ்டேஷன் அடிச்சு உடைப்பான், மிலிட்ரி வாகனங்களை உடைப்பான், பெரிய பெரிய கார்பரேட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ல போய் தீ வைப்பான், சாதாரண மக்களை கூட கொல்லுவான். அவன் இன்ஃபார்ம் பண்ணிட்டான் போலீஸுக்கு, இவன் தான் இன்ஃபார்மர்னு. கணக்கற்ற வன்முறை, ஒன்றும் செய்ய முடியல. இன்னைக்கு நூற்றி ஐம்பது போலீஸ் ஸ்டேஷன்ல இல்லைங்க, வெறும் இருபது, நூற்றி ஐம்பது மாவட்டத்தில் இல்லை, வெறும் இருபது போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்டுக்குள்ளே தான் மாவோயிஸ்ட் இருக்கு. இன்னைக்கு ஒரு மாவோயிஸ்ட்டை கூப்பிட்டு வந்து நிற்க வச்சா எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன் அப்படிமா. நரேந்திர மோடினால தான் காரணம். எப்படி இருந்தால் இப்படி ஆயிட்டான். அந்த டிமானிட்டைசேஷனாலேயே அவங்களுடைய பொருளாதார சாம்ராஜ்யம் உடைஞ்சது. அது அதிகமாக பாதிக்கப்பட்டது மாவோயிஸ்ட் தீவிரவாதிகள் தான். குறைச்சாச்சே, குண்டு வெடிக்கலையே, டிஃபன் பாக்ஸ் எல்லாம் இப்போ இருக்கு, உள்ள குண்டு இல்லையே, இப்பயும் ஸ்கூட்டர் இருக்கு, உள்ள குண்டு வைக்க முடியலையே. அப்படி ஒரு ஹோம் மினிஸ்டர், அப்படி ஒரு பிரைம் மினிஸ்டர், எல்லாத்தையும் தாண்டி அப்படி ஒரு தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல். அவரை இந்த இடத்துல மே மாம்பழத்திலேயாவது நான் அவர் பேரை சொல்லித்தாகணும், மற்ற இடத்துல சொன்னால் அவர் பேர் தெரியாது. மாம்பழத்தில் உள்ள மக்கள் படித்தவங்க விவரமான உங்களுக்கு தெரியும். அஜித் தோவல் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர். அவர் இல்லைன்னா இந்த இன்டர்னல் செக்யூரிட்டி இப்படி இருந்திருக்கார். இன்னைக்கு உலகத்தில் எந்த நாட்டிலையும் ஒரு இந்தியன் பாதிக்கப்பட்டால் உடனடியாக நரேந்திர மோடி மீட்டு கொண்டு வராரு, அதற்கு காரணம் அஜித் தோவல் தான். உங்களுக்கு யுக்ரைன், ரஷ்யா உக்ரைன் போர் வந்தது. இந்திய மாணவர்கள் மாத்திரம் இருபத்தோராயிரம் பேர் இங்கே படிக்கிறாங்க, மெடிக்கல் மெடிசின் படிக்கிறாங்க. ஒருத்தனுக்கு கூட பாதிப்பு இல்லாமல் இருபத்தோராயிரம் பேரையும் திருப்பி கொண்டு வந்த ஒரே ஆட்சி உலகத்தில் இந்தியன் கவர்மெண்ட் தான். வேற எந்த அரசாங்கத்தால முடியல. நரேந்திர மோடி கூப்பிட்டு, ரஷ்யாவை கூப்பிட்டு போர் நிறுத்தம் பண்ணுங்க, எங்க மாணவர்கள்லாம் வரணும். புட்டின் சொல்றாரு, சரி பண்ணியாச்சு. எங்க மாணவர்கள் எல்லாம் ஏர்போர்ட்டுக்கு வர்ற வரைக்கும் குண்டு போடக்கூடாது, சரி போடல. நாங்கள் இங்கேருந்து ஏர் இந்தியா ஃப்ளைட் அனுப்புவோம், அதில் ஏறி கூப்பிட்டு வந்துருவாங்க, இந்திய மாணவர்கள் வருவாங்க, சரி. அவங்களாம் இந்திய மாணவர்கள் எப்படி தெரியும் எங்களுக்கு? புட்டின் கேட்குறான். மோடி சொல்றாரு, அவங்களாம் இந்திய தேசிய கொடியை கையில் பிடித்து கொண்டு வருவார்கள். யாரெல்லாம் இந்திய தேசிய கொடியை கையில் பிடிச்சு கொண்டு வரானோ அவன்லாம் இந்திய மாணவன் தான். அவனை ஏர் இந்தியா ஃப்ளைட் ஏற்றி கொண்டு வந்து டெல்லியில் இறக்கி விடும். அப்படி வர்ற எல்லா மாணவர்களையும் அனுப்பணும், கண்டிஷன். அதுக்கும் சரி. என்ன தெரியுமா நடந்துச்சு? இந்திய மாணவர்கள் எல்லாம் தேசிய கொடியை பிடிச்சிட்டு வந்தான். இந்த பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் பரதேசி இந்திய கொடியை பிடிச்சிக்கிட்டு தான் வந்துச்சு. டேய், நீ தான் இந்த கொடியை மதி மதிக்க மாட்டேன்னு தானடா தனி நாடு வாங்கிட்டு போனேன். இல்லை தனி நாடு வாங்கிட்டு போனேன், இப்போ எங்களுக்கு உசுறு பயம் வந்துருச்சே, உயிர் போயிடுமே, எங்கள் கட்சி கொடியை தான் எங்கள் நாட்டு கொடியை தூக்கிட்டு போனால் கதை கெந்தல். புட்டின் முதல்ல அவன் தலையில் முதல்ல போடுமா. இந்திய தேசிய கொடியை பிடித்து கொண்டு போனால்தான் பாகிஸ்தானங்களோட உயிர் பிழைக்க முடியும், பங்களாதேஷ்காரன் உயிர் பிழைக்க முடியும் என்ற நிலைமையை உருவாக்கி இருக்கிறார் நரேந்திர மோடி.
அப்படி கொண்டு வந்து இறக்கி விட்டோம். இங்கிருந்து அப்புறம் மறுபடியும் அவன் ஊருக்கு போனான். சென்னையில் மீனம்பாக்கம் சர்வதேச விமான நிலையத்தில் வந்து விமானம் இறங்கிடுச்சு. நரேந்திர மோடி முயற்சியில தேசிய கொடியை பிடித்து கொண்டு புட்டின் அவருடன் பேசி மாணவர்கள்லாம் வந்துட்டாங்க. வந்து வெளியில வரும்போது தமிழ்நாடு மீடியா அப்படியே மைக் வச்சுட்டு கேட்குறான், உங்களை மீட்டு கொண்டு வருவதில் முதலமைச்சர் ஸ்டாலினுடைய பங்களிப்பை பற்றி சொல்லுங்களேன் அப்படின்னு மாணவர்கள்ட்ட. வெக்கமா இல்லை, கேவலமா இல்லை? ஊர்ல எவன் புள்ள பார்த்தாலும் நீ போய் இனிஷியல் போட்டுக்கியா? உன் இனிஷியல் என் பிள்ளைக்கு நான் தானே இனிஷியல் போடுவேன், நீ போய் இனிஷியல் போட்டால் என்ன அர்த்தம்? முதலமைச்சர் ஸ்டாலின் எப்படிப்பா ரஷ்யால இருந்து கூட்டு வர முடியும்? எனக்கு தெரியல. இந்த பட்ஜெட்ல அறிவிச்சிருக்கிறாங்க, நிதியமைச்சர் அறிவிச்சிருக்கிறார், தமிழ்நாடு பட்ஜெட்ல ராமேஸ்வரத்தில் விமான நிலையம் அமைக்கப்படும் அறிவிச்சிருக்கிறார் பட்ஜெட்ல. எப்படிங்க ஏர்போர்ட் எப்படிங்க ஸ்டேட் கவர்மெண்ட் அறிவிக்க முடியும்? நீங்க ராமேஸ்வரத்திலிருந்து விமான நிலையம் அமைச்சு எங்கே பறக்கிறதுக்கு எந்த அரசாங்கம் ஒத்துழைக்கணும்? சிவில் ஏவியேஷன் டிபார்ட்மெண்ட் அதை செய்யணும், சிவில் ஏவியேஷன் மினிஸ்ட்ரி அதை செய்யணும், மத்திய அரசு கேபினெட்ல டெசிஷன் எடுக்கணும் விமான நிலையம் அமைக்கிறதுக்கு. ஏதாவது சொல்லிவிடு. போன பட்ஜெட், போன தேர்தல் அறிக்கை நீங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் அறிக்கையில ஒரு பன்னிரெண்டு ரயில் தடங்களை குறிப்பிட்டு பன்னெண்டு ஊருக்கு நாங்கள் ரயில் விடுவோம்னு திமுக காரன் சொல்லியிருக்காங்க. நம்ம ஓட்டு போட்டிருக்கீங்க நீங்களாம், உங்க ஊருக்காரங்க. ரயில் விடுறது யார் கையில் இருக்கு? திமுக காரங்க கையில இருக்கு. திமுக தேர்தல் அறிக்கை எடுத்து வாசி பாருங்க, பன்னெண்டு வழித்தடங்களை போட்டு ட்ரெயின் விடுவோம் இருக்கான். அப்போ எவ்வளவுதான் பொய் பொய் சொல்றதுன்னு கணக்கு இல்லை, அவ்வளவு பொய் சொல்றான். அப்படி வெளிநாடுகளிலிருந்து இந்திய மாணவர்களை மீட்டு கொண்டு வந்திருக்கிறார். தமிழின் பெருமையை உலகமெல்லாம் சொன்ன பிரதமர் நரேந்திர மோடியை தவிர வேற யாரும் கிடையாது. முதல் முறையா ஐநா சபையில தமிழ்ல பேசினவர், தமிழ்ல இருந்து ஒரு திருக்குறளை சுட்டி காட்டினவர் யார் தெரியுமா? அடல் பிகாரி வாஜ்பாய். ஐநா சபையில பேசும்போது, எங்கள் நாட்டில் ஒரு புலவர் இருந்தார், வள்ளுவர்னு பேரு, ஒரு நாடு எப்படி இருக்கணும்னு அவர் ஒரு வரையறை சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு, ஒரு பசியும் ஓவா பிணியும் செரு பகையும் சேராது இயல்வது நாடுன்னு வாஜ்பாய் அவர்கள் அவரது தமிழ் உச்சரிப்புல அதை சொல்லி சென்றவர். தமிழ்நாட்டுக்கு வெளியில திருக்குறளை ஐநா சபையில பேசிய முதல் இந்தியன் வாஜ்பாய். இவன் கும்முடி பூண்டி தாண்டி குண்டு விளையாட கூட தெரியாதவன் தான் இந்த திராவிட கட்சியெல்லாம். இன்னைக்கு திருக்குறள் சிங்கப்பூர்ல திருக்குறள் மையம், கலாச்சார மையம் யார் திறந்தா? நரேந்திர மோடி. காசியில தமிழ்ச்சங்கம் யாருக்கு நடத்தினா? நரேந்திர மோடி. தமிழ்நாடு காசியை கொண்டாடுகிறது. காசியை கொண்டாடுகிற தமிழர்களை பார்த்திருக்கோம். பல பேருக்கு காசின்னு பேர் வச்சிருப்பான். எங்க ஊர் பக்கம் வந்தீங்கன்னா சிவகாசி இருக்கு, தென்காசி இருக்கு, தெக்க காசி, காசி அம்மா, காசி மாயன், எவ்வளவு பேர் காசின்னு. காசியை கொண்டாடுகிற தமிழர்கள் பல ஆயிரம் வருஷமா இருக்காங்க. நரேந்திர மோடி என்ன செஞ்சாரு? காசியை கொண்டாடுகிற தமிழர்கள் இருக்கட்டும், தமிழை கொண்டாடுகிற காசியை நான் உருவாக்குவேன்னு சொல்லி காசியில தமிழ் சங்கம் வச்சு, காசியில தமிழர் விழா, காசியில தமிழ் இலக்கியம், காசியில தமிழர் உணவு, காசியில தமிழர் நடனம், தமிழர் இசை, தமிழர் மருந்து, தமிழர் ஆடைகள், காசியை தமிழ் படுத்தணும்ன்ற எண்ணம் ஏன் நரேந்திர மோடிக்கு வருது? காசிக்கும் தமிழுக்கும் இருக்கிற உறவை கட்டி காக்கிறதுல, இரண்டு மாநிலங்களை இணைப்பதில், வடக்கையும் தெற்கையும் இணைப்பதில் அவ்வளவு முக்கியத்துவம். சௌராஷ்டிரா தமிழ்ச்சங்கம் ஏன் வந்துச்சு? சௌராஷ்டிரால, தமிழ்நாட்டில் சௌராஷ்டிரா மொழி பேசுறவங்க மதுரையில், கும்பகோணத்தில், தஞ்சாவூரில், பரமக்குடியில், சேலத்துல எல்லாம் இருக்கிறாங்க. ஐநூறு வருஷத்துக்கு முன்னால் விஜயநகர சாம்ராஜ்யத்தின் போது அவர்கள் அங்கிருந்தால் மைக்ரேட் ஆகி புலம்பெயர்ந்து வந்தவங்க. அவர்கள் தங்கள் சொந்த மண்ணை பார்க்கணும், சௌராஷ்டிரா பேசுகிற தமிழர்களையும் சௌராஷ்டிரா நிலப்பரப்பையும் கனெக்ட் பண்ணணும்னு உருவானது தானே சௌராஷ்டிரா தமிழ்ச்சங்கம். இப்படி எங்கேயாவது மக்களை இணைக்கிற பணியை திமுக எங்கேயாவது பண்ணியிருக்கானா? பிளக்கிற வேலை தான் செய்வான். இந்துவையும் முஸ்லீமையும் பிரிச்சிருவான், ஜாதி வாரியாக பிரிச்சிருவான். அப்பர் காஸ்ட்டு, ஷெட்யூல் காஸ்ட்டு, சமூக நீதி ஏதாவது ஒரு சொல்லி அதை சமூக நீதி அதே சமயத்தில் சுமூக நீதியாகவும் இருக்கணுன்ற எண்ணமே திமுக கிடையாது. பிஜேபியும் சமூக நீதி பேசும், ஆனால் அது சுமூக நீதியாகவும் இருக்க வேண்டும் என்று நாம் பேசுவோம். சமூக நீதி மிகவும் முக்கியம். இப்படிப்பட்ட சூழலை உருவாக்கி இருக்கிறோம். இவங்க பேசுற சமூக நீதி எப்படி இருக்குன்னு நம்ம பாருங்க. நீதி கட்சி தான் எங்களது முன்னோர்கள்னு சொன்னாங்க. முப்பத்தி ஏழு வரைக்கும் நீதி கட்சி தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இருபத்தொன்னுல இருந்து ஒரு பட்டியல் சமுதாயத்தினரை கூட அமைச்சராக்காத ஒரே கட்சி நீதி கட்சி ஆட்சி. எப்ப முப்பத்தி ஏழுல ராஜாஜி முதலமைச்சரானாரோ முதல் முதலாக ஒரு பட்டியல் சமுதாயத்துக்காரர் அமைச்சராக்கி அழகு பார்த்தவர் ராஜாஜி தான். எது சமூக நீதினு கேட்கிறேன் நான். நீதி கட்சியா இல்ல ராஜாஜி பொறுப்பேற்றிருந்த அந்த அமைச்சரவையா? இப்படி எத்தனையோ உதாரணங்கள் சொல்லலாம். மதுரையில வைத்தியநாதையர் இருந்தார். தமிழகம் முழுக்க பட்டியல் சமுதாயத்தினரை கோவிலுக்குள் அனுமதிப்பதில்லைன்னு ஒரு கொடிய கொடிய பழக்கம் இருந்த நேரத்தில் அதை மாற்றி பட்டியல் சமுதாயத்தை கோவிலுக்குள் அழைத்து சென்றவர் வைத்தியநாத ஐயர், சமூக புரட்சி. அதற்கு கூட இருந்தவர் என் எம் ஆர் சுப்புராமன், சௌராஷ்டிரா பிரமுகர். அதை பல பேர் எதிர்த்த போது யார் வர்ற நான் பார்க்கிறேன்னு பக்கத்தில் நின்னவர் பசும்பொன் தேவர். எல்லாரும் ஆதரிச்சாங்க. அப்ப இதே பி டி ராஜன் மதுரையில் தான் இருந்தார், நீதி கட்சி தலைவர். பட்டியல் சமுதாய மக்களை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு அழைத்து செல்லும் போது சமூக நீதி பேசுகிற நீதி கட்சி தலைவர் என்ன செஞ்சிருக்கணும்? நானும் கூட வர்றேங்கன்னு வந்திருக்கணும்ல. எங்கே போய் ஒளிஞ்சுக்கிட்டார் அவரு? அதை செஞ்சதெல்லாம் யாரு? நீங்க சனாதனிகள்னு சொல்றீங்களே, அந்த சனாதன தர்மம் தான் அதை செய்தது என்பதையும் நாம் திராவிட கட்சிகளுக்கு சொல்லணுமா வேண்டாமா? பல சமயங்கள்ல நம்மளை எதிர்த்து அவன் கேள்வி வச்சுக்கிட்டே போறாங்க. நாம ஏதோ ரொம்ப சின்சியரா பள்ளிக்கூட பையன் மாதிரி வாத்தியார் ஸ்டூடெண்ட்டை கேள்வி கேட்டால் எப்படி பதில் சொல்லிட்டே இருப்பானோ அப்படி நாம பதில் சொல்லிட்டே இருக்கோம். குறைந்தபட்சம் திராவிட கட்சிகளை எதிர்த்து கேள்வி கேட்கிற தன்மை நமக்கு வரணுமா வேண்டாமா?
நீ என்னடா யோக்கியம், நீ என்ன சமூக நீதியில பண்ணன்னு கேட்கணுமா வேண்டாமா? எங்க முன்னோர்கள் என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு நம்ம சொல்லணுமா வேண்டாமா? அந்த அறிவு துணிச்சல் நமக்கு வேணுமா வேணாமான்றதான் உங்க மக்களால நான் கேட்கிறேன். இந்த மாம்பழத்துல வேணும்ல. அவன் ஏதோ திட்டிவிட்டான் சார், நமக்கு என்ன சார் ரொம்ப எல்லாம் பகவான் பார்த்துக்குவான்னு போனான். தன்னையே பார்த்து கொள்ளாதவனை பகவானும் பார்க்க மாட்டான். எந்திரிச்சு நின்று என்னைக்கு திருப்பி அடிக்கிறோமோ அன்னைக்கு பகவானும் நம்ம கூட வந்து கையை பிடிச்சி நானும் கூட வரேன்னு சொல்லுவான். திருப்பி அடி, திருப்பி அடினா கம்பால் அடி, க கல்லால் அடி, வன்முறை பண்ணுன்னு இல்லை, அறிவால் அடி. அறிவாலயத்துக்கும் அறிவுக்கும் சம்பந்தமே இல்லை, முதல்ல தெரிஞ்சுங்க. ஒரு தடவை நான் ஒரு ஜோக்கு சொல்லுவேன். ஸ்டாலின் ஒரு தடவை துரைமுருகன் சொன்னாராம், இந்த கமலஹாசன்ட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்னே அப்படின்னாராம். ஏன்னே இப்படி சொல்கிறீங்க? இல்லை, அவருக்கு பேரில் கமல் வருது, இந்த பிஜேபிக்காரன் கமலாலயம்னு பேர் வச்சுருக்கான். ஒருவேளை அவன் கமலாலயம்னு பேர் வச்சதுனால கமலாலயத்துக்கும் கமலுக்கும் எதுவும் சம்பந்த சம்பந்தம் இருக்குமோ, நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டாமோ? அண்ணே அப்படிலாம் சந்தேகப்படாதீங்க, நம்ம கூட தான் அறிவாலயம்னு பேர் வச்சுருக்கோம், அறிவுக்கு நமக்கு சம்பந்தமாக இருக்கு. அதனால திருப்பி அடி, திருப்பி கேள்வி கேளு, அவனை அம்பலப்படுத்து. அவன்கிட்ட ஒண்ணுமே இல்லைப்பா, அவன்கிட்ட எதுவுமே கிடையாது. திராவிட மாயன் ஒரு புத்தகம் எழுதினார் சுப்பு, இது வரைக்கும் ஒருத்தன் பதில் சொல்ல அந்த புத்தகத்துக்கு. அதுல இருக்கிற விஷயத்துக்கு எதுக்கும் பதிலே கிடையாது. சும்மா விமர்சனம் வைவான், ஜாதியை சொல்லி திட்டுவான், பூணூல் வேலை செய்யுது அது வேலை செய்யுதுன்னு திட்டுவான். இப்ப பேசிப்பாரு, என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் நீ பூணூல்னு ஒரு வார்த்தையை பேசிப்பாரு, என்ன நடக்குன்னு பாரு. ஆட்சி மாறும்போது காட்சியும் மாறிவிடும் என்பதைத்தான் தமிழக பாரதிய ஜனதா கட்சி சொல்லிக் கொண்டே இருக்கிறோம். பேய் ஆட்சி செய்தால் பிணம் தின்னும் சாத்திரங்கள்னு சொன்னா பாரதி. அது மாதிரிதான் கம்சன் ஆட்சியில, அது கம்சன் ஆட்சி, இது ஒரு சன் ஆட்சி, அவ்வளவுதான். ரெண்டுக்கும் வித்தியாசம். சன்னுக்கும் கம்சனுக்கும் என்ன வித்தியாசம்? அங்க எப்படி ஒரு கிருஷ்ண பரமாத்மா வந்தானோ இங்கேயும் ஒரு கிருஷ்ண பரமாத்மா வருவாயா. அங்கே ஒருத்தன் வந்தா இங்கே ஒரு லட்சம் பேராக பாரதிய ஜனதா கட்சின்ற பேர்ல வருவான். நிச்சயம் நடக்கும். அன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய மக்கள் எல்லா மொழியும் கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பை பாரதிய ஜனதா கட்சி உருவாக்கும். எல்லா மொழியும் கற்றுக்குவோம். டாஸ்மாக் என்ற பேச்சே இல்லாமல் முற்றிலுமாக போதையிலிருந்து தமிழகத்தை மீட்கிற பணியை பாரதிய ஜனதா கட்சி செய்யும். அரசாங்கத்திற்கு ஆலயத்தில் இடமில்லை. எப்படி கிறிஸ்தவ தேவாலயங்களை கிறிஸ்தவர்களே பார்த்துக் கொள்கிறார்களோ, இஸ்லாமிய மசூதிகளை முஸ்லீம்கள் அதை பார்த்துக் கொள்கிறார்களோ, நிர்வகித்துக் கொள்கிறார்களோ, இந்து ஆலயங்களையும் இந்துக்களே நிர்வகித்துக் கொள்வார்கள், பார்த்துக் கொள்வார்கள். ஆலயத்தில் அரசுக்கு இடமில்லை, வெளியேறுன்னு சொல்லுவோம். பிஜேபி அதற்கான முதல் கையெழுத்தை போடும். Government should be a facilitator, government should not be a controller. உன்னை கண்ட்ரோல் பண்றதுக்காக, சமுதாயத்தை கண்ட்ரோல் பண்றது அரசாங்கத்துக்கு வேலை. மக்கள் எந்த திசை வழியில் போகிறானோ அவனை அழைத்து செல்வதுதான் ஒரு அரசியல்வாதியோட வேலையை தவிர, தான் விரும்புகிற இடத்துக்கு இவனை மக்களை இழுத்து செல்வது அரசியல்வாதியோட வேலை இல்லை.
அப்படி இழுத்துட்டு போற அரசு திமுக அரசு. நல்ல இலக்குகளை நோக்கி, தேசியத்தை நோக்கி, தெய்வீகத்தை நோக்கி நம்மை அழைத்து செல்கிற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அதனாலதான் நான் இந்த இடத்துல அப்பீல் வைக்கிறேன். ஒரு கட்சிக்கு என்ன பொறுப்பு இருக்கோ, ஒரு அரசாங்கத்துக்கு என்ன கடமை இருக்கோ, பொதுமக்களுக்கும் அந்த கடமை இருக்கு. ஒரு நரேந்திர மோடி பிரதமராக தான் என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சுட்டு தான் இருக்கார். அவர் வாழ்நாளினுடைய கடைசி உச்சம் வரைக்கும் இந்த தேசத்திற்காகத்தான் அவர் வாழ்கிறார். ஒரு கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி என்னவெல்லாம் இருக்கிற அரசியல் சூழல்ல, இருக்கிற கஷ்டங்கள்ல, இருக்கிற சவால்களுக்குள்ள என்னவெல்லாம் பெஸ்டா பெர்ஃபார்ம் பண்ண முடியுமோ பிஜேபி அதை செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் மக்கள், வாக்காளர்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிற இடத்துல இருக்கக்கூடாது. குறைந்தபட்சம் சென்னையில் டி நகர்லையாவது வேடிக்கை பார்க்கறதுல நாங்கள் இருக்க மாட்டோம். நாங்கள் இந்த விபரீதத்தை புரிந்து கொண்டோம், பிஜேபியை வெற்றி பெற வைப்போம் என்ற இடத்துல இந்த டி நகர் மக்களாவது இருக்கணும். நான் வெளியில போய் போராடிட்டு இருப்பேன், நான் வெளியில போய் வேர்வை சிந்திட்டு இருப்பேன், நான் வெளியில இந்த தேசத்தின் எதிரிகளே சந்தித்துக் கொண்டிருப்பேன். அதுல எனக்கு என்ன விபரீதம் நடந்தாலும் நான் அதுக்கு தயாராக இருப்பேன். ஆனா வெளியில உட்காந்து கைதட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருந்தான்னா இது ஒன்றும் ஜல்லிக்கட்டு இல்லை, வேடிக்கை பார்க்கறது ஃபுட்பால் மேட்ச் இல்லை, இது அரசியல். இன்னைக்கு என்ன பாதிக்கிறது நாளைக்கு ஒன்னையும் பாதிக்கும். ஒரு ஏடிஎம் கொள்ளையடிக்கிறவன், அதை திருடணும்னு நினைக்கிறவன், அவனுடைய ஃபர்ஸ்ட் டார்கெட் அந்த ஏடிஎம் வாட்ச்மேனை தான் அடிப்பான். ஏன் வாட்ச்மேனை குறி வைக்கிறான்? ஏன் வாட்ச்மேனை வேலையிலிருந்து அகற்ற நினைக்கிறான்? அவனை ஏன் கத்தியை வச்சு மிரட்டி அந்த இடத்த விட்டு அகற்றுறான் அப்படின்னா அவன் நோக்கம் வாட்ச்மேன் இல்லை, உள்ள இருக்கிற ஏடிஎம் பொட்டி, அதுக்கு உள்ள இருக்கிற பணம். அதற்காக தான் வாட்ச்மேனை எதிரியாக நினைக்கிறான். ஏன் இன்னைக்கு ஊழல் கட்சிகள், தேச விரோத கட்சிகள், திமுக மாதிரி கட்சிகள்லாம் ஏன் நரேந்திர மோடியை எதிரியாக நினைத்து வேலை செய்கிறார்கள்? இந்தியா என்கிற ஏடிஎம் வாட்ச்மேன் நரேந்திர மோடி. திமுகவோட இலக்கு மோடியை விமர்சனம் பண்றது இல்ல, தப்பா புரிஞ்சுக்க, மோடியை திட்டுறாரு, மோடியை விமர்சனம் பண்றாரு இல்ல, அவங்க கண்ணு ஏடிஎம் மேல இருக்கு, இந்த தேசத்தின் பொக்கிஷத்தின் மேல இருக்கு. இந்த மனுஷன் இருக்கிற வரைக்கும் நம்ம திருடுறது சிரமமா இருக்கும், திருடுனா பிடிச்சுவாயான்ற பயத்துல தான் அந்த வாட்ச்மேன் அகற்றுன்னு நினைக்கிறாயா. உங்கள் மக்களுக்கு வாட்ச்மேனா இருக்கிற கட்சி பாரதிய ஜனதா கட்சி என்பது இந்த அரங்கத்தில் உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு தெரியும், வெளியில உள்ளவங்களுக்காக நான் இதை சொல்றேன். வாட்ச்மேன் இந்த தேசத்தை காப்பாற்ற வந்த கட்சி, தமிழகத்தை காப்பாற்ற வந்த கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அதனால பதறோம், அதனால கொதிக்கிறோம், அதுக்காகத்தான் உழைக்கிறோம். அதை வேடிக்கை பார்க்க கூடாது பொதுமக்கள். எப்ப தேர்தல் வரும் ஒரு ஐநூறு ரூபா கொடுப்பான், ஆயிரம் ரூபா கொடுப்பான், அந்த காசை வாங்கிட்டு ஓட்டு போயிடலாம்னு நினைச்சா இந்த தேசத்தை காப்பாற்ற முடியாது. உங்களுக்கு அஞ்சு வருஷம் வருமானத்துல இந்த ஐநூறு ரூபா வருமானம் எவ்வளவுன்னு பாருங்க. இன்னைக்கு ஒரு நாள் கூலியே ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா கிடைக்குது. ரொம்ப குறைந்தபட்ச கூலியே ஐநூறு அறுநூறு ரூபா கிடைக்குது. அஞ்சு வருஷத்துல நமக்கு எவ்வளவு பணம் கிடைக்குது? ஒரு நாள் ஓட்டு போறதுக்கு இந்த ஐநூறு ரூபாயினால இந்த ஐநூறு ரூபாயில காப்பாத்திர முடியுமா? ஆயிரம் ரூபாய் காப்பாற்ற முடியுமா?
அப்போ ஒரு தேசபக்தி உள்ள கட்சிக்கு, எப்போதும் நம்முடைய இருக்கிற கட்சிக்கு வாக்களிக்க வேண்டாமா? இந்த ஐநூறுரூவா கொடுத்து ஓட்டு வாங்குறானே, அதுக்கப்புறம் நம்ம நிலைமை என்ன ஆகும்? ஐநூறுரூவா கொடுக்குறான், அக்கா வாங்கிட்டு ஓட்டு போட்டுருது, திமுகவுக்கு ஓட்டு போட்டுருது. ரேஷன் கடையில் போய் சர்க்கரை வாங்குது, ரெண்டு கிலோ சர்க்கரை எவ்வளோங்க இருக்குது வெயிட்டு? ரெண்டு கிலோ வாங்கினா எவ்வளோ வெயிட் இருக்கும்? ஒன்னே கால் கிலோ இருக்கும். அக்கா முக்கால் கிலோ எங்கே கேட்டா அன்னைக்கு ஐநூறுரூவா கொடுத்தேன்ல முடிஞ்சு போச்சுன்றான். திமுக கவுன்சிலர் கூப்பிட்டு எங்கள் தெருவே குப்பையாக இருக்குன்னா இந்த பேச்சு பேசாத, அன்னைக்கு ஐநூறுரூவா வாங்கி தானே ஓட்டு போட்டேன், இந்த பேச்செல்லாம் பேசாத, இப்படி குப்பை குப்பையாக தான் இருக்கும், நான் ஏன் உனக்கு செய்யணும், நீ ஓட்டு போட்டு நான் பணம் கொடுத்துட்டேன் சொல்கிறேன். பல இடங்களில் சொல்கிறேன், ஆடியோ ரெக்கார்டு வருது, வாய்ஸ் ரெக்கார்டு. அப்போ பணத்துக்காக வாங்கி கொண்டு வாக்களித்தால் ஒரு வர்த்தக பேரம் அப்போதே முடிந்து விட்டது. ஐந்து ஆண்டுகளுக்கு அவரிடம் எதுவும் எதிர்பார்க்க முடியாதுன்னு அர்த்தம். பணம் வாங்க மாட்டேன், பிஜேபிக்கு நான் வாக்களிப்பேன்னு சொல்லுங்க. அஞ்சு வருஷமும் எப்படி உமா ஆனந்தன் மக்களோடு மக்களாக இருக்கிறார்களோ அப்படி பிஜேபிக்காரனு மக்களோட மக்களா இருப்பான். வாக்களிப்பதற்கு பணம் கொடுக்க மாட்டான் பிஜேபிக்காரன், தான் செய்கிற சேவைக்கு பத்து பைசா லஞ்சமும் வாங்க மாட்டான் பிஜேபிக்காரன்றதுதான் திரும்ப திரும்ப மக்கள்கிட்ட சொல்லணும். வெறும் பணம் மாத்திரம் அரசியல் இல்லை, ஒரு குவார்டர் மாத்திரம் அரசியல் இல்லை, ஒரு பிரியாணி மாத்திரம் அரசியல் இல்லை. யோசி பிரியாணி சாப்பிட்டு ஓட்டு போட்டு போ போகக்கூடாது. நீங்கள் ஒரு வாக்காளர் அடையாள அட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா, வாக்காளர்களுக்கு சொல்கிறேன், அதில் உங்கள் ஃபோட்டோ இருக்கும், ஓட்டர் ஐடி கார்டில் உங்கள் ஃபோட்டோ இருக்கும். அந்த ஓட்டர் ஐடி கார்டு அப்படி பின்னால் திருப்பி பாருங்கள், அதில் யார் ஃபோட்டோவும் இருக்காது. ஆனால் அப்படி யோசித்து பார்த்தீங்கன்னா பல பேருடைய ஃபோட்டோ உங்களுக்கு நினைவுக்கு வரும். அந்த வாக்காளர் அடையாள அட்டைக்கு பின்னால் தான் வீர வாஞ்சிநாதன் இருக்கான், அதுக்கு பின்னால் தான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இருக்காரு, அதற்கு பின்னால் தான் கப்பல் ஓட்டிய தமிழன் வ உ சிதம்பரம் பிள்ளை இருக்காரு, பெருந்தலைவர் காமராஜர் இருக்காரு. எல்லா தலைவரும் சொல்றேன், பேருக்கு உதாரணத்துக்கு நாலஞ்சு பேரை சொல்றேன், எல்லாம் அதுக்கு பின்னால் இருக்காங்க. இவர்களெல்லாம் செய்த உழைப்பு, தியாகம், இந்த தேசத்திற்காக எதையும் செய்ய தயாராக இருந்த அந்த வீர தீரம், அதனுடைய விளைவு தான் இந்தியா விடுதலை அடைந்தது, ஜனநாயகம் வந்தது. நமக்கெல்லாம் ஓட்டு போடுற உரிமையா வெள்ளைக்காரன் ஏன் ஓட்டு போடுற உரிமை கொடுக்கல? வெள்ளைக்காரன் தானே சமூக நீதியே நிலைநாட்டினா எல்லாரையும் படிக்க வச்சான் கிழிக்க வச்சான்னு பேசுறான் திராவிட குஞ்சு. வெள்ளைக்காரன் ஏன் எல்லாருக்கும் ஓட்டு போடுற உரிமையா ஏன் கொடுக்கல? கொடுக்க முடியாது இல்லை அவன் ஆட்சியில். ஆட்சியை நீ வேணான்னு தானே ஓட்டு போட்டிருப்பான். அப்போது இதெல்லாம் நாம் செய்து கொடுத்துருக்குறோம். பொதுமக்களுக்கு ஒரு பெரிய கடமை இருக்கிறது என்பதற்காக நான் இதையும் சொல்றேன். அதனால் மக்களை சந்திக்கும் போது வாக்காளர்களுக்கும் ஒரு கடமை இருக்கு. நீங்க தேசபக்தி உள்ள கட்சியை ஆதரிக்கணும், நேர்மையான நாணயம் உள்ள தேசபக்தி உள்ள வேட்பாளர் ஆதரிக்கணும். அப்படி இருக்கிற ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான் என்று தெரிந்து நீங்கள் அதை ஆதரிக்கணும். பிஜேபி ஆட்சிக்கு வரும்போது எல்லாம் மாறும் என்பதை புரிய வைத்தால் நிச்சயமாக டி நகரில் அந்த மாற்றம் துவங்கும். அந்த மாற்றத்தை துவக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை மிக வெற்றிகரமாக நடத்திய உங்கள் ஒவ்வொருவருக்கும் எனது பாராட்டுக்களை, வணக்கங்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். பாரத் மாதா கி.